வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்மை குறைவு எதனால் ஏற்படுது ஜாதக ரீதியாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கு வந்து ஆண்மை குறைவு வந்து இருக்குது. ஆண்மை குறைவு வந்து எதனால் ஏற்படுது, அவர் வந்து லைஃப்பில் நீ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு எதனால் வருது அப்படின்னா, அதாவது லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு மூன்றாம் அதிபதி வீரிய அதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு செவ்வாயும் பாதிக்கப்பட்டு நடக்கிற தசாபுத்தியும் வந்து பாதிக்கப்பட்டு நடக்கும்போது அவங்களால வந்து ஆண்மை குறைபாடு வந்து கண்டிப்பாக வந்து வரும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர் பிறந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 11/8/1999 வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பார்த்திங்கன்னா 3:45 AM. ராசியாக வந்துக்கிறத பார்த்திங்கன்னா கடக ராசி, ஆயில்யோ நட்சத்திரம். கடக ராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து மிதுன லக்னத்தில் வந்து பிறந்திருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து இருக்கிறார். புதனே வந்து அழித்தன்மையுடைய கிரகம். அவர் ஏறிக்கிற நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான், அவரும் வந்து அழித்தன்மையுடையவர் தான். சாரம் கொடுத்த நட்சத்திராதிபதி வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் நீச்சமாக இருக்கிறார். இது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. சந்திரன் சரி, புதன் வந்து சந்திரன் கூட சேர்க்கப்பட்டிருக்கிறார். சந்திரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையா தேய்பிறையான்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன். இப்போ தான் வந்து சூரியனே வந்து உள்ளதாக இருக்கிறார். அப்படிங்கும்போது கடுமையான ஒரு இருள் சந்திரன் தான். இருள் சந்திரன் கூட புதன் போய் இணைஞ்சிட்டார். கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பு வந்து லக்னாதிபதிக்கு வந்து வந்துடுது. சரி, மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கூட போய் சேர்ந்துட்டார். எப்பவுமே வந்து சூரியன் வந்து ராகு கூட போய் சேரக்கூடாது. ராகு கூட சேர்ந்தால் எல்லா கிரகத்தையும் வந்து அஸ்தங்கம் பண்ணக்கூடிய கிரகம் தான் வந்து சூரியன். சூரியனையவே வந்து பலமிழக்க செய்யக்கூடிய கிரகம் வந்து ராகு. இப்போ ராகு சூரியன் இணைஞ்சிட்டார், அதாவது மூணாம் அதிபதி வந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது கட்டாயம் வந்து ஆண்மை குறைபாடு வந்து ஏற்பட்டுரும். அதுக்கப்புறம் வீரிய அதிபதி செவ்வாயை வந்து குரு பார்க்குறது சிறப்பு. ஆனால் சனி பார்க்கக்கூடாது. சனி வந்து ஒரே டிகிரியில் பார்க்குறார். அதாவது 23 டிகிரியில் சனி இருக்கிறார், செவ்வாய் 22 டிகிரியில் வந்து இருக்குது. அப்படிங்கும்போது செவ்வாயும் வந்து கொஞ்சம் பலகீனமான அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து பலம் இழந்திருக்கிறார். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து பலம் இழந்திருக்கிறார். செவ்வாயும் வந்து சனி பார்வையில் இருக்கிறார். அப்படிங்கும்போது கடுமையான ஒரு பாவ அமைப்புகள் வந்து வந்துருச்சு. அப்படிங்கும்போது ஜாதகருக்கு வந்து அந்த ஆண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும். சரி, நடக்கிற தசாபுத்தியாவது நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி வந்து ஜாதகருக்கு வந்து நடந்துகிட்ருக்குது. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ராசி ரீதியாக வந்து மூன்றாவது ராசியில் இருந்தாலும் பாவக ரீதியாக வந்து ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்கிறார். அதுவும் வந்து வக்கர கதியில் கேதுடைய நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அந்த கேது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் போய் இருக்கிறார். அந்த கேதை வந்து செவ்வாயும் பார்க்குறார், சனியும் பார்க்குது. இந்த சுக்கிரன் திசை நடக்குது. சுக்கிரன் ஏறிக்கிற நட்சத்திரம் கேது. அப்போ கேதை போல தான் இந்த சுக்கிரன் வந்து செயல்படுவார். சரி, கேது நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, கேது ஏதாவது சுப தொடர்புகள் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது கேது போய் அமர்ந்த பாவம் 8ஆம் பாவம். இப்போ 8ஆம் பாவமே வந்து ஒரு மோசமான பாவம். அதில் வந்து பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாய் வந்து கேதை பார்க்குது. அதாவது 4ஆம் பார்வையாக வந்து செவ்வாய் பார்க்குறார், 10ஆம் பார்வையாக வந்து சனி பகவான் வந்து கேதை பார்க்குறார். ரெண்டு பாவகிரகம் பார்த்து 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து தசாவுத்தி நடக்கிறதுனால இவருக்கு திருமண வாழ்க்கையும் வந்து கட்டாயம் வந்து நல்லா இருக்காது. அதனால் லக்னாதிபதியும் பலகீனமாகி மூன்றாம் அதிபதியும் பலகீனமாகி நடக்கக்கூடிய தசாவுத்தியும் வந்து பலகீனமான ஒரு அமைப்பில் நடக்கிறதுனால இவர் வந்து முறை பிரகாரம் வந்து கண்டிப்பாக வந்து திருமணம் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. இவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது கல்யாணமான குழந்தையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, அதாவது கணவர் இறந்தோ இல்லை டைவர்ஸ் ஆன பெண்ணைவோ வந்து இவர் திருமணம் முடித்து இவர் வந்து வாழ்க்கையை நடத்தினார்தான் இவருக்கு வந்து அந்த தோஷம் வந்து அடிபட்டு போகும், ஒரு நல்ல வாழ்க்கை வந்து கட்டாயம் அமையும். மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.